Angusam media cinema corner இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வழங்கும் short film festival. Our main sponsor Black Thunder. Our sponsors Excel Groups, மாறு மாற்று, Livia Sri Gold Bakers, Kavi Furniture, National Import Aluminium Modular Kitchen, Arikani Restaurant, G V N Riverside Multi Speciality Hospital.
Angusam நேயர்களுக்கு வணக்கம். நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல கடந்த அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி நீதிமன்றத்துல நடந்த அந்த விசாரணையில ஒரு ஐந்து விவகாரங்கள் விவாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வாகனங்கள் மற்றும் நகைகளை ஏலம் விடுவதற்கான அறிவிப்பு வெளியாகி அது தொடர்பான நடைமுறைகள் தொடங்கிய நிலையில சிலர் அந்த வாகனத்திற்கும் நகைக்கும் ஆட்சேபனை மற்றும் எதிர்ப்பு தெரிவித்து மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டதனால அது குறித்து விவாதிக்கிறதுக்காக ஒரு முடிவு எடுப்பதற்காக இந்த அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியை நீதிமன்றம் பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க.
தமிழகத்தில் நிலவும் மோசடி கதைகள் குறித்து தொடர்ச்சியாக angusam aram சேனல்ல பதிவு செய்துட்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாங்க தொடர்ந்து வெளியிடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு தகவலாக வந்து சேரும்.
வாகனங்கள் ஏலம் விடுவது தொடர்பான அந்த விசாரணையில ஒரு பத்தொன்பது ஆட்சேபனைகள் கம்பெனி தரப்பிலிருந்து, அதாவது அந்த வாகனத்துக்கு பினான்ஸ் செய்த நிதி நிறுவனம் போன்ற கம்பெனிகளிடமிருந்து ஆட்சேபனைகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தனிநபர்களும் அடுத்தடுத்து பல்வேறு ஆட்சேபனைகளை அவர்கள் பதிவு செய்திருக்காங்க. சிலர் டான்பிட் கோர்ட்ல ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற அந்த வகையின் கீழே சிலர் வழக்கும் வந்து தொடுத்திருக்கிறதா நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இது போன்ற இந்த இப்போது திடீர்னு கிளம்பக்கூடிய இந்த ஆட்சேபனைகளுக்கு எதிராக கருத்து தெரிவித்த நீதியரசர் பரத சக்கரவர்த்தி மூணு வருஷம் என்னதாயா பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை மீண்டும் ஒரு முறை எழுப்பியிருந்தார். சென்ற முறை நடந்த அந்த நீதிமன்ற விசாரணையில மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துடக்கூடாதுங்கிற நோக்கத்திலிருந்து செய்யறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்ததனுடைய தொடர்ச்சியா தான் இந்த அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையில மூணு வருஷம் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்கிற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருந்தாரு. இறுதியாக அரசு தரப்பு வழக்கறிஞர் மொத்தம் இருபத்தி ஐந்து வாகனங்கள் தான் எந்த ஒரு பிணையமும் இல்லாம, அதாவது எந்த ஒரு நிதி நிறுவனத்தினுடைய கடன் அந்த சிக்கல் இல்லாம அந்த வாகனங்கள் ஏலத்துக்கு தயார் நிலையில இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருந்தாரு. அதுலயும் குறிப்பா சென்ற முறை நடந்த அந்த நீதிமன்ற விசாரணையில என்ன ஒரு அறிவுறுத்தலை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த இருபத் மொத்த இருக்கக்கூடிய அந்த வாகன உரிமையாளர்களிடம் எல்லாரிடமும் நீங்க நோ அப்செக்ஷன் சர்டிபிகேட்டை வாங்கிருங்க, ஒரு ஒப்புதல் கடிதத்தை வாங்கிருங்க, இந்த வாகனத்தை ஏலம் விடுறதுல தனிப்பட்ட முறையில எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு ஒப்புதலை வாங்குறதோட மட்டும் இல்லாம இதை பிற்காலத்துல ஏலம் விட்டு அடுத்த நபர்களுக்கு கையளிக்கும் பொழுது அதை அவங்க பெயருக்கு மாற்றம் செய்வதற்கு ஏதுவாக அந்த வாகன உரிமை மாற்றம் தொடர்பான அந்த ஆவணங்களிலும், அதாவது டிரான்ஸ்பர் செட், DO செட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்டிஓ ஆவணங்கள்லையும் நீங்க கையெழுத்தை இப்பவே வாங்கிருங்க, அந்த நடைமுறையை செய்திருங்க அப்படின்னு ஒரு அறிவு அறிவுறுத்தலை கொடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில இந்த எந்த சிக்கலும் இல்லாத இந்த இருபத்தி ஐந்து வாகனங்கள் அப்படிங்கிற அந்த பட்டியல் எடுத்துக்கிட்டோம்னாலுமே அதுல இருபத்தி ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த DO செட்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் மூணு பேரு நான் இதுக்கு வந்து ஒத்துக்கொள்ளலைன்னு சொல்லிட்டு ஒரு அப்செக்ஷனை தெரிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில நிறைவா இருபத்தி ரெண்டு வாகனங்கள் தான் இப்போதைய நிலையில ஏலத்துக்கு தயார் நிலையில இருக்கு. trichy யை சேர்ந்த வீரசக்தியினுடைய மனைவி, ரெண்டாவது மைக்கேல் செல்வி அப்படிங்கிறவங்க. இதுல முக்கியமா அந்த வீரசக்தியினுடைய மனைவி அவங்க கிளைம் பண்ணதாக சொல்லப்பட்ட அந்த நகையினுடைய மதிப்பு பதினாறு சவரன் அப்படிங்கிறதாக முந்தைய நீதிமன்ற விசாரணையில தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது இன்று திரும்பவும் நீதியரசர் அந்த ஆர்டர் போடும் பொழுது அவர் அந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணும் பொழுது அரசு தரப்பிலிருந்தும் வழக்கறிஞர்கள் தரப்பிலிருந்தும் ஒரு குறுக்கீடு செய்து பதினாறு கிடையாது ஆறு பூஜ்ஜியம் அறுபது சவரன் அப்படிங்கிற ஒரு திருத்தத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில வீரசக்தி மனைவி அவங்க ஆட்சேபனை தெரிவித்திருக்கக்கூடிய அந்த நகையினுடைய மதிப்பு பதினாறு பவுன் அல்ல அறுபது பவுன். மைக்கேல் செல்வி எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய நகையினுடைய மதிப்பு பதினாலு சவரன். ஆக மொத்தம் இந்த எழுபத்தி நாலு பவுனை ஒதுக்கி வச்சுட்டு மீதி உள்ளதை ஏலத்துக்கு ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா வாகனங்களை ஏலம் விடுவது தொடர்பா அவர் முந்தைய உத்தரவுல சொல்லியிருந்த அதே நடைமுறையை இந்த தங்கம் வெள்ளி விவகாரத்திலையும் பின்பற்றுங்க. குறிப்பா அதனுடைய நீங்க எப்படி அந்த மகசரை வந்து ரெடி பண்ணியிருந்தீங்களோ, யார் யார்கிட்டேருந்து எவ்வளவு வெள்ளி எவ்வளவு தங்கம் பறிமுதல் செய்தீங்க அப்படின்னு வந்து அந்த கைப்பற்றுறதுக்கான அந்த மகசர் எப்படி ரெடி பண்ணீங்களோ அதன் அடிப்படையிலேயே அந்த சம்பந்தப்பட்ட நபர்களிடமிருந்து அவர்களுடைய ஒப்புதல் கடிதத்தையும் கையோட நீங்க வந்து வாங்கிருங்க அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை, அதை வாங்கி போய் வச்சுக்கிங்க அப்படிங்கிற ஒரு விவகாரத்தையும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மூன்றாவது விவகாரமா அந்த சாஃப்ட்வேரை வடிவமைப்பது தொடர்பான விவகாரம். அந்த சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது நியோமேக்ஸ் முதலீட்டாளர்களுடைய அவர்களுடைய முதலீட்டு தொகையை அவர்களுடைய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தும் விதத்துல அமைகிறதாகவும், இன்னொரு தரப்புல அவர்களுக்கு நிலமாக வேண்டுமா பணமாக வேண்டுமா அப்படிங்கிற விருப்பத்தை தெரிவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும், நிலமாக தேர்வு செய்வதாக இருந்தால் தமிழகம் முழுவதும் இதுவரை அடையாளப்படுத்தப்பட்டு மதிப்பீடு செய்யப்பட்ட அந்த நிலங்களுடைய அந்த மதிப்புகளின் அடிப்படையில அவர்கள் எந்த நிலங்களை அந்த சாய்ஸ் பேசிஸ்ல, அதாவது தற்போது தமிழகத்துல நடைமுறையில் இருக்கக்கூடிய மெடிக்கல் கவுன்சிலிங், இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல வந்து எப்படி மாணவர்கள் தங்களுடைய சேர்க்கையை, மாணவர் சேர்க்கைக்கான அந்த விருப்ப கல்லூரிகளினுடைய தேர்வை எப்படி வந்து அவர்கள் அந்த சாய்ஸ் பேசிஸ் முறையில அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்களோ அது போன்ற அந்த முறையில ஒரு எளிமையான ஒரு முன்னுரிமை அடிப்படையில அந்த நிலங்களை தேர்வு செய்யறது, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தங்களுடைய விருப்பத்தை பதிவு செய்யறது அப்படிங்கிற வகையில அந்த தயாராகக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அரசு தரப்புல அதற்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. மீண்டும் ஒரு முறை அந்த எம்ஸ்டார் ரெரா அசோசியேஷன் சார்பில் அழுத்தம் கொடுத்தாங்க. எங்களுடைய அந்த கோரிக்கையை நீங்க பரிசீலிக்கணும், நாங்கள் தயார் நிலையில வச்சிருக்கக்கூடிய அந்த சாஃப்ட்வேரை நீங்க பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு சென்ற முறை நடந்த அந்த விவாதத்துல இவங்க என்னதான் சொல்றாங்கன்னு நீங்க கேளுங்க, ஏடிஜிபிட்ட வந்து ஒரு சந்திப்பை வந்து ஏற்படுத்துங்க, உங்களுடைய டெக்னிக்கல் பீப்புள்கிட்டையும் வந்து இவங்களை வந்து சந்திக்க சொல்லுங்க, இவங்கள்ட்ட இருந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிச்சுன்னா அது நமக்கு நல்லது தானே, மொத்தத்துல அவங்கள வந்து நம்ம நிராகரிக்க வேண்டாங்கிற ஒரு ஆலோசனையை சென்ற நீதிமன்ற விசாரணையில நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொல்லியிருந்தாரு. அதன் அடிப்படையில அந்த கோரிக்கையை ஏற்று அரசு தரப்பு வழக்கறிஞர் முனியப்பராஜ் அவர்களும் சில முயற்சிகளை எடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில அரசு தரப்பிலிருந்து அந்த எம்ஸ்டார் ரெரா அவர்களுடைய அந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி இரண்டாவது முறையாகவும் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. மிக முக்கியமா இந்த இடத்துல அந்த எம்ஸ்டார் ரெரா அந்த அசோசியேஷன் சார்பில் ஏற்கனவே இது ரொம்ப டிலே ஆயிட்டு இருக்குது, இன்னும் சாஃப்ட்வேர் அவங்க தயாரிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப டிலே பண்ணிட்டு இருக்கிறாங்க, எங்ககிட்ட கைவசம் இருக்குன்னு சொல்றோம், அப்ப இதை வந்து நீங்க செய்துட்டு போனீங்கன்னா கொஞ்சம் எளிமையா முடியும், எங்களை போன்ற ஏஜென்ட்டுகள் இதனால நிறைய நாங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பு வாதத்தை மீண்டும் ஒரு முறை அழுத்தமா பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல குறுக்கிட்ட நீதியரசர் பரத சக்கரவர்த்தி, அரசு ஒரு பெரிய செட்டப்ல வந்து இருக்கிறாங்க, அவங்க பல்வேறு கட்டமைப்புகளோட அவங்க இருக்கிறாங்க, அவங்க நாங்க சாஃப்ட்வேரை தயாரிக்கிறோம், அதுக்கு வில்லிங்கா இருக்கிறோம், அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குன்னு அவர்கள் தரப்புல சொன்னதுக்கு பிறகு என்ன முகாந்திரத்தின் அடிப்படையில உங்களுடைய சாஃப்ட்வேரை நீங்க நான் எப்படி பரிந்துரைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை அந்த இடத்துல எழுப்பினாரு. நீங்க சொல்றத நான் நினைவுல வச்சுக்கிறேன். அவங்க ஒரு ஆறு மாச கால அவகாசம் கேட்டிருக்காங்க, அதுக்குள்ள அவங்க சொன்ன மாதிரி அந்த சாஃப்ட்வேரை ரெடி பண்றாங்களான்னு பார்ப்போம். ஒருவேளை அவங்க ரெடி பண்ணல, அதுல தாமதமாகுதுன்னு சொன்னாங்கன்னா நான் உங்களுக்கு பாசிட்டிவா ஒரு ஆர்டரை நான் பாஸ் பண்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு தகவலை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தது நாலாவது விவகாரமா அந்த புதிதாக பெறப்பட்ட புகார்களை சரிபார்ப்பது அப்படிங்கிற அந்த விவகாரம் பொறுத்த வரைக்கும் சென்ற முறை நடந்த அந்த விவாதத்துல ஐயாயிரம் வாடிக்கையாளர்களுடைய அந்த புகார்களை நாங்க வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு அரசு தரப்புல சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரி அல்லது இஓடபிள்யூ போலீசார் தரப்பிலிருந்து மட்டுமல்ல, நியோமேக்ஸ் நிறுவனத்தினுடைய ஒரு பிரதிநிதியையும் உள்ளடக்கிய அந்த குழுவினர் அந்த புகாரை பரிசீலிச்சு இறுதி செய்யறது. ஒரே நேரத்துல அவர்களுடைய அந்த பங்களிப்போட இதை செய்து முடிக்கிறது. அப்போ ஒன்ஸ் அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுல எந்த விதமான ஆட்சேபனைகளும் பின்னிட்டு எழப்போவது இல்லை. அந்த வகையில ஏற்கனவே ஐயாயிரம் முடிந்திருந்தது. இப்ப இந்த இடைப்பட்ட ஒரு மூன்று நாள் இடைவெளியில மூவாயிர மூவாயிரத்து நானூற்று ஐம்பது புகார்களை அவர்கள் வெரிஃபை செய்திருக்கிறாங்க. ஆக மொத்தம் இது நாள் வரைக்கும் எட்டாயிரத்து நானூற்று ஐம்பது புகார்கள் வெரிஃபை செய்யப்பட்டிருக்கு. புதிதாக வந்த புகார்கள் ஏறத்தாழ நாற்பதாயிரத்தை நெருங்கிய நிலையில அதுல நாலுல ஒரு பங்கு கூட இது வரைக்கும் சரிபார்க்கப்படலை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஒரு யதார்த்தமான ஒரு சூழலா இருக்கு. இதை எளிமைப்படுத்துறதுக்காக தான் அந்த சாஃப்ட்வேரை வடிவமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை எழுந்தது. அதுல ஒரு ஆறு மாச காலம் அவங்க அவகாசம் கேட்டதுனால அது வரைக்கும் இதை நம்ம காத்திருக்க வேண்டிய தேவையில்லை, இதையும் அதற்கு இணையாக உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க தொடங்கிருங்க அப்படின்னு சொல்லி நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொன்னதின் அடிப்படையில தான் இந்த எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது அப்படிங்கிற ஒரு முன்னேற்றமும் நடந்திருக்கு. ஐந்தாவது விஷயமா மையமா விவாதிக்க வேண்டிய இந்த நாலு விவகாரங்களுக்கு அடுத்து பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பினுடைய பிரதிநிதியாக நீதிமன்றத்துல வாதங்களை முன்வைத்துட்டு வரக்கூடிய வழக்குரைஞர்கள் ரஜினி மற்றும் லாவண்யா போன்றவர்கள் சில முக்கியமான கருத்துக்களை இந்த நீதிமன்ற விசாரணையில அழுத்தமா பதிவு செய்திருக்கிறாங்க. ஒண்ணு, இந்த மூணு வருஷ காலம் அமைதியா இருந்துவிட்டு இப்ப நாங்க ஏலத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு யாரெல்லாம் இது ஏன் வண்டி, இதை ஏலத்துக்கு நான் விட மாட்டேன், இது ஏன் நகை, எங்க அப்பா அம்மா போட்டது, இதை நான் ஏலத்துக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்னு யாரெல்லாம் இப்ப வந்து ஆட்சேபனைகள் தெரிவிக்கிறாங்களோ அவங்களோட பெயில எல்லாத்தையுமே நீங்க கேன்சல் பண்ணுங்க. யாரெல்லாம் இந்த செட்டில்மெண்ட்டுக்கு ஒத்து வராங்களோ அவங்களுக்கு மட்டும் நீங்க வந்து பெயிலை கேன்சல் பண்ணாம இந்த வழக்கை நடத்துங்க. இதுல யாரெல்லாம் ஒத்துழைக்கலையோ அவங்கெல்லாம் பெயிலை கேன்சல் பண்ணி உள்ள தள்ளு உள்ள தள்ளுங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல ஒரு கோரிக்கையை அவங்க முன் வச்சாங்க. மிக முக்கியமா இந்த வழக்குல அப்செக்ஷன் தெரிவிச்சிருக்கக்கூடிய அந்த மைக்கேல் செல்வி அப்படிங்கிறவங்க ஒரு இடைநிலை ஆசிரியர். ஒரு இடைநிலை ஆசிரியரா இருந்து கொண்டு இந்த நியோமேக்ஸ் நிறுவனத்துல ஒரு முக்கியமான ஏஜென்ட்டா அவங்க பங்காற்றி இருக்கிறாங்க. பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்கிறாங்க. பெஞ்சமின் அப்படிங்கிறவரும் அது போலதான், அவர் புதுசா ஒரு முந்நூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்ல புதிய தொழில்களை தொடங்கிட்டு இருக்கிறாங்க. சார்லஸ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சாதாரண பெயிண்டரா இருந்தாரு, இன்னைக்கு கோடீஸ்வரனா உயர்ந்திருக்கிறாரு. இப்ப இது எல்லாமே இந்த நியோமேக்ஸ் வழியாக சம்பாதிக்கப்பட்ட சொத்துக்கள் தான். இவர்கள் தான் இன்னைக்கு இது போன்ற ஆட்சேபனைகளை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில இவர்களுடைய இந்த பெயில நீங்க கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை அவங்க வைத்திருக்கிறாங்க. அந்த இடத்துல பதில் சொன்ன நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் அவர்கள் தரப்பு ஆட்சேபனைகளை தெரிவிப்பதில் நம்ம எந்த ஒரு தடங்களையும் நம்ம வந்து சொல்ல முடியாது. இந்த ஏலம் விடுவது தொடர்பான இந்த விவகாரத்துல யாருக்கெல்லாம் ஆட்சேபனை தெரிவிக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ தாராளமா அவர்கள் தெரிவிப்பதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது, தெரிவிக்கட்டும். இதை நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு இறுதியா நம்ம வந்து அதற்குரிய உத்தரவுகளை நாம பிறப்பிப்போம் அப்படிங்கிற அளவுல அதற்கு பதிலளிச்சிருக்கிறாங்க. அடுத்தது மையமா இந்த புதிய சொத்துக்களை அட்டாச்மெண்ட் செய்வது தொடர்பா பல்வேறு தகவல்களை நாங்க அரசு தரப்புக்கு, அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு, இஓடபிள்யூ போலீசாருக்கு நாங்க கொடுக்கிறோம். ஆனா அதை அவங்க சட்டம் பண்றதே கிடையாது, பரிசீலிக்கிறதே கிடையாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வழக்கறிஞர்கள் மத்தியிலிருந்து முன் வச்சாங்க. அதற்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் முனியப்பராஜ், அவங்க கொடுக்கிற விவரங்கள்ல போதுமான விவரங்கள் இருக்கிறது கிடையாது, அடுத்தது, இந்த வழக்கு ஒரு எக்ஸ்பிரஸ் வேகத்துல போயிட்டு இருக்கிறப்ப நீங்க வழக்கை பின்னுக்கு இழுக்கிறீங்க, கூட்ஸ் வண்டியில ஏ ஏத்தணும்னு நினைக்கிறீங்க எப்படி அப்படிங்கிற ஒரு வாதத்தை அவர் முன் வச்சிருக்கிறாரு. இந்த இடத்துல குறுக்கிட்ட நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவங்க ஒரு நூறு இடங்களை, இதெல்லாம் நியோமேக்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமானது, அவங்களுடைய ஏஜென்ட்டுகளுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி ஒரு நூறு இடங்களை உங்க கவனத்துக்கு கொண்டு வந்தாலும் அதை இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரி பரிசீலிக்கட்டும். அதுல எந்த இடங்கள் எல்லாம் இதுக்குள்ள வருமோ, ஒரு முகாந்திரம் இருக்குதோ அத பட்டியல்ல சேருங்க, மீதியை நீங்க ஒதுக்கிட்டு போங்க. அவங்க சொல்ற நூறுல பத்து தேறினாலும் பரவாயில்ல, அந்த பத்தை லிஸ்ட்ல சேர்த்துக்கோ, தொண்ணூறை ஒதுக்கிட்டு போ. ஆனா அவங்க சொல்றதை நீங்க பரிசீலிங்க, கணக்குல எடுத்துங்க அப்படிங்கிற ஒரு அறிவுரைய அரசு தரப்புக்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன் வச்சிருக்கிறாங்க. இதனுடைய தொடர்ச்சியா இது போன்ற இதுவரை இந்த நியோமேக்ஸ் நிறுவனம் தொடர்பாக இந்த அட்டாச்மெண்ட் செய்த அந்த நிலங்கள் தொடர்பான விவரங்கள் இஓடபிள்யூ போலீசாருடைய வெப்சைட்ல அப்லோட் செய்யப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்தாங்க. அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் மத்தியில நாங்க தொடர்ந்து அதை அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், தனிப்பட்ட முறையில நாங்க பென்டிரைவ்லையும் நாங்க கொடுத்துருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க ஒரு விளக்கத்தை வந்து சொன்னாங்க. அதற்கு குறிப்பான சில விவரங்களை குறிப்பிட்டு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல வாதிட்ட வழக்கறிஞர்கள் ரஜினி மற்றும் லாவணி ஆகியோர் இல்லை அப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு வாதத்தை அந்த இடத்துல முன் வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற இந்த நீதிமன்ற விசாரணையில அரசு வழக்கறிஞர் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. எக்ஸ்பிரஸ் வேகத்துல போயிட்டு இருக்கிற இந்த வழக்கை நீங்க கூட்ஸ் வண்டியில ஏத்திராதீங்க, பின்னுக்கு இழுத்துறாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறாரு. அப்ப அதற்கான அர்த்தம் என்ன, அது எந்த விதத்துல அவர் சொல்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை இந்த இடத்துல எழுப்பி இருக்குது. பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கோரிக்கை அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள புகார்கள் வந்த நிலையில அதற்கு இணையாக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கான சொத்துக்கள் மதிப்பீடு செய்யப்பட்டிருந்தது. அப்ப குறைந்தபட்சம் ஒரு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளருக்கு தாம் போட்ட அந்த முதலீடு வரைக்குமாவது அந்த அசல் பாண்டினுடைய மதிப்பு அளவுக்காவது தனக்கு வந்து ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இருந்த நிலையில தான் புதிதாக புகார்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில புதிய புகார்களை ஏறத்தாழ நாற்பதாயிரத்துக்கு மேல குவிந்த நிலையில அப்ப நமக்கு அசலே ஒரு பிப்டி பர்சன்டேஜ் கிடைக்குமா, ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கிடைக்குமாங்கிற ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாகி இருக்கு. அடுத்தது இந்த தங்க நகை மற்றும் வாகனங்களை ஏலம் விடுவது தொடர்பான அந்த அறிவிப்பிலையும் அடுத்தடுத்து பல்வேறு ஆட்சேபனைகள், குறுக்கீடுகள் அப்படிங்கிறது அந்த வேலையை மட்டுப்படுத்தி இருக்குது. அப்ப இந்த பின்னணியில தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தல தரப்பிலிருந்து அந்த ஒரு அச்சம் அப்படிங்கிறது எழுவது இயல்பானது. அப்ப அவர்கள் அடுத்த முயற்சியை எடுக்கிறாங்க. அப்ப நாம இன்னும் முயற்சி செய்து நியோமேக்ஸ் தொடர்பான அந்த சொத்துக்களை எந்த அளவுக்கு நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போறோமோ, இஓடபிள்யூ போலீசாருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோமோ, அப்ப அவையெல்லாம் அட்டாச் செய்யப்பட்டு அவையெல்லாம் மதிப்பீடு செய்யப்பட்டு அதனுடைய அந்த மதிப்பு பட்டியலில் சேரும் பொழுதுதான் நாம் திரும்ப பெறுவதற்கான அந்த தீர்வு தொகை அப்படிங்கிறது கொஞ்சம் நாற்பதுல இருந்து ஒரு ஐம்பதுக்காவது உயரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலிருந்து தான் தமிழகம் முழுவதும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய பலர் தனிப்பட்ட முறையில சொந்த காசை கூட செலவு செய்து இதெல்லாம் ஏஜென்ட்டோட இடம், இதெல்லாம் இவங்களோட இடம் அப்படின்னு சொல்லிட்டு சில குறிப்பான விவரங்களோட அந்த பட்டியல்களை நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கும் அரசு கவனத்திற்கும் இஓடபிள்யூ போலீசாருடைய கவனத்திற்கும் அவர்கள் கொண்டு வராங்க. இன்னும் சிலர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில அட்டாச்மெண்ட்டுக்கான வழக்குகளை தாக்கல் செய்துட்டு இருக்கிறாங்க. அதற்காக வழக்கறிஞர்களுக்கு அவர்கள் ஒரு கணிசமான தொகையை செலவிடக்கூடிய நிலையும் இருக்குது. ஆனா இந்த இடத்துல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ஒரு விஷயத்தை தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. இது போன்ற அட்டாச்மெண்ட் செய்வதற்காக இருந்தாலோ அல்லது இந்த வழக்கு தொடர்பான எந்த விதமான ஆட்சேபனைகளையோ அல்லது எந்த விதமான கருத்துகளையோ தெரிவிப்பதாக இருந்தாலும் நேரடியாக இந்த நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்னிலையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த வழக்கு விசாரணையிலேயே ஒரு அபிடவிட்டாக, ஒரு பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்தாலே போதுமானது. ஒரு வழக்கறிஞரா இருந்தார்னா நேரடியா அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு வாட்ஸ்அப்ல அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பினாலே போதுமானதுங்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் அவர்கள் தரப்புல இது போன்ற புதிதாக நியோமேக்ஸ் தொடர்பான நிலங்களை அவர்கள் அடையாளம் கண்டு அதை இஓடபிள்யூ போலீசாருக்கோ அல்லது நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கோ கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அதை அரசு தரப்பும் இஓடபிள்யூ போலீஸும் உரிய அக்கறை செலுத்தி அதை கவனத்தோட பரிசீலித்து அவர்களுடைய அந்த ஒரு அச்சத்தை போக்குவதற்கான ஒரு நடவடிக்கையை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து எழக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்குது. இந்த நீதிமன்ற விசாரணையினுடைய தொடர்ச்சி நவம்பர் மூன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது. அன்றைய தேதியில இந்த ஏலம் தொடர்பான அந்த இறுதி முடிவுகள் அப்படிங்கிறது வெளியாகும். அந்த விவகாரங்கள் தொடர்ந்து நாம் பேசுவோம். நன்றி.
angusam aram வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு தகவலாக வரணும் அப்படின்னு சொன்னா angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.